சிறப்பு விருந்தினராக வந்த அண்ணாச்சி செண்பகராமன் அவர்களுக்கு நமது சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் அவர்கள் சாலை அணிவித்து.
தோரணமலை பற்றி நான் ரெண்டு நிமிஷம். இந்த மண்ணில் இருந்து தான் முதல்ல ஒருத்தர் கை கொடுத்தாங்க. அதாவது எம்எஸ்பி வேலாயுதன் மண்டபம்னு சொல்லி தோரணமலைக்கு வந்தவங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம முதலாளி குடும்பம் தான் முதல்ல எம்எஸ்பி ஐயா தான் முதல்ல மண்டபம் கட்டி கொடுத்தாங்க. இன்னொரு பேரும் இங்கே ஒலிச்சுது, சொக்கலால். அந்த சொக்கலால் பிடி முதலாளி குடும்பத்துல இருந்து சினிமா போட்டு தான் முதல்ல நிறைய பேர் இங்கே வர வச்சாங்க. அந்த ரெண்டு பேர் குடும்பமும் இங்கே கேள்விப்பட்ட உடனே முருகன் எதுக்கு என்ன இங்கே வர வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்ந்தேன். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ எட்டாவது ஆண்டு தினசரி அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ரொம்ப பேர் வந்துட்டு வெளியூர்ல வந்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. அதாவது ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா அப்படிம்பாங்க. யாராவது ஒரு பையனை செக் போஸ்ட்டுக்கு அனுப்பிச்சோம்னா சிக்கன் குழம்பு இருக்கு, மீன் வறுவல் இருக்கும்பான். இவன் முருகன் கோச்சுக்கா இருப்பான், கடையத்துக்கு ஓடும்போம். அவன் ஒன்னே காலுக்கு போனவன் மூணு மணிக்கிட்ட வந்து நிற்பான். எல்லாம் பசியோட காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு முறை நெல்லை வச்சு கூட்டாஞ்சோற ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் பதிமூணாம் தேதி ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை நடக்க ஆரம்பித்தோம். அப்போ முத முதல்ல நமக்கு காய்கறி ஃப்ரீயாக வந்து இறங்குனது நம்ம பாவூர் சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் மண்டபத்தில் இங்கே வந்து தான். அதில் ஆறுமுக அண்ணாச்சி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதை மாதிரி இன்னும் எங்க எல்லா பெரியவங்களும் சேர்ந்து கண்ணன் மோகன் மூலமாக கொண்டாந்து இறக்குனாங்க. இன்னைக்கு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் பேர் மத்தியானம் சாப்பிட்றாங்க. வா மாசத்துல ஆறு நாள் காலையிலையும் அன்னதானம் நடக்குது. காய்கறி நாங்கள் காசு கொடுத்து இப்போ வாங்குறதே கிடையாது. அப்படிங்க திரும்பி பார்த்து லேசாக வந்து லிஸ்ட் அனுப்பிச்சா போதும், நீங்களாம் வர வேண்டாம், நாங்களே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புண்ணியவான்கள் வாழ்கிற இந்த இடத்துல நான் நிற்கிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.